எனது அண்ணன் ஓரளவு வசதியாக இருந்தவர். தற்போது உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ஒரு வருட காலமாக சரியாக சம்பாத்தியம் இல்லாமல் கடன் வாங்கி பிழைப்பு நடத்துகிறார். இவருக்கு என் ஜக்காத் பணத்தை கொடுக்கலாமா அல்லது என்னிடம் வாங்கிய கடனுக்கு ஜக்காத்து தள்ளுபடி செய்யலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2328. அல்லாஹ் திருக்குரானுடைய 9வது அத்தியாயத்தினுடைய 60வது வசனத்தில், சூரா தௌபானுடைய 60வது வசனத்தில் வந்துட்டு யாருக்கு ஜக்காத் கொடுக்கலாம் என்பதை பட்டியலிடுகின்றான். இன்னம சதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீனி வல் ஆமிலீன அலைஹா என்ற அந்த வசனம் வந்து ஆரம்பிக்கும். யாசிப்போருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம், ஏழைகளுக்கு ஜக்காத்து கொடுக்கலாம், ஜக்காத்தை வசூலிப்பவர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாம், இஸ்லாத்தின் பால் உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக அப்படிப்பட்டவர்களுக்கும் கொடுக்கலாம், அடிமைகளை விடுவிப்பதற்கு கொடுக்கலாம், கடன் பட்டோருக்கு கொடுக்கலாம், அல்லாஹ்வின் பாதையில கொடுக்கறதும் ஜக்காத்து. அதே போல் எட்டாவதாக நாடோடிகளுக்கும் ஜக்காத்து கொடுக்கலாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த 8 கேட்டகரி நீங்கள் எடுத்து தமிழாக்கத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. இந்த 8 கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க அண்ணனாக இருக்கிறாங்க, தம்பியாக இருக்கிறாங்க என்பதற்காக அவங்களுக்கு ஹராம் ஆயிராது. அவங்களுக்கும் தாராளமாக நம்ம செய்யலாம். என்ன செய்யலாம்? கொடுக்கலாம். தங்கச்சியோ சித்தப்பாவோ அவங்களுக்கும் கொடுக்கலாம். கொடுக்கலாம் என்பதையும் தாண்டி அந்த மாதிரி ஒருவர் கொடுப்பாரே ஆனால் அது வந்துட்டு அதிக நன்மையை பெற்றுத்தரும். இது புகாரினுடைய 1466வது இலக்கத்தில் உள்ள ஒரு செய்தி. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்துட்டு தனது கணவராக இருக்கக்கூடிய அப்துல்லா அவங்களுக்கு வந்துட்டு செலவு செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அவங்களிடத்துல பொருளாதாரம் அதிகமாக இருக்குது. அப்போ அவங்க வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்குறாங்க, என்னுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய அடிமைகள், அனாதைகள், அதே போல் எனது கணவருக்கு வந்துட்டு நான் எனது பொருளாதாரத்திலிருந்து செலவு செய்கிறேன், அப்போ அதுக்கும் கூட எனக்கு நன்மை கிடைக்குமா என்ற கருத்தில் வந்துட்டு அவங்க கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நாம் லஹா அஜ்ரானி அஜ்ருல் கராபதி வ அஜ்ரு சதகா. ஆமாம் கிடைக்கும். அதாவது இரட்டை கூலி. ஒன்று வந்து நெருங்கிய உறவினர் நீங்கள் அரவணைச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு கூலியும் கிடைக்கும். அடுத்து தர்மத்திற்கான ஜக்காத்து சதக்கா என்ற அடிப்படையில் கொடுக்குறீங்கல்ல அதற்கான கூலியும் கிடைக்கும் என்ற கருத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இரட்டிப்பான கூலி. யாரோ ஒருவர் கொடுத்தீங்கன்னா அது ஒரு கூலிங்கிற இதில் வரும். நம்மளுடைய சொந்த உறவினராக இருந்தாங்க அப்படின்னாக்கா, இப்போ இவங்க கணவர் கொடுத்துருக்குறாங்கல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரட்டை கூலிங்கிறாங்க. அப்போ அதே மாதிரி நம்மளுடைய சொந்த அண்ணன் கஷ்டப்படுறாரு அப்படின்னா அவருக்கு தாராளமாக ஜக்காத்து கொடுக்கலாம், எந்த தடையுமே கிடையாது. யாரேனும் ஒருவர் இல்லை கொடுக்கக்கூடாது, அண்ணன் தம்பி தங்கச்சி இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க தான் ஆதாரத்தை காமிக்கணும். அல்லாஹ் வந்துட்டு இங்கே வந்து உறவு சொல்லாமல் தன்மையை தான் சொல்கிறான், ஏழை யாசிப்போர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறான். அப்போ இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய அண்ணன் வந்துட்டு 2 கேட்டகரியில் குறைஞ்சது வந்துடுறாங்க. ஒன்று வந்து ஏழ்மையாக நிலையில் இருக்கிறாங்க, ரெண்டாவது காரிமீன் நல்லா சொல்கிறாங்க, கடன் பட்டோராக இருக்கிறாங்க. இப்போ கடன் சுமையிலும் இருக்கிறாங்கிறனால தாராளமாக அவருக்கு இன்னும் வருங்காலத்திலையும் அவருக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் அவர் அந்த மாதிரி தான் இருப்பார்னா அவருக்கு கொடுக்கலாம். ஏற்கனவே நீங்கள் கடன் கொடுத்ததா சொல்கிறீங்கல்ல, கடன் தள்ளுபடி செய்தால் அதுவும் ஜக்காத்தில் ஆகும். அவங்களுடைய ஜக்காத்தில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த அளவிற்கு நீங்கள் கழிச்சுக்கலாம். இவ்வளோ கொடுக்கணும்னா நீங்கள் முன்னாடி எவ்வளோ கடன் கொடுத்துருக்கீங்களோ அதிலிருந்து வந்துட்டு கழித்து கொள்ளலாம். எனவே தாராளமாக அவருக்கு கொடுக்கலாம். கொடுப்பது அனுமதிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இரட்டிப்பான கூலியை பெற்றுத்தரும் என்பதை நாம் மனதில் கொள்ளணும்.